கள்ளக்குறிச்சி அருகில் தச்சூர் கிராமத்தில் தாங்க இருக்கோம். தச்சூர் ரைஸ் மில்லுக்கு அருகிலே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை விற்பனை ஆகிட்டு இருக்கு. மிக குறைந்த பிரைஸ் ரேட்டில் விநாயகர் சிலை கொடுத்துட்டு இருக்காங்க. விநாயகர் வந்து பாருங்க, வண்ணங்கள்லாம் அடிச்சு அழகான கலர் அருமையா இருக்கிறாரு பாருங்க. விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் மேலே உட்காந்துருக்காரு, பசு மேலே உட்காந்துருக்காரு. விநாயகர் சிலை வாங்குறது ரொம்ப ஃபேமஸாக வாங்குறதுக்கு நம்ம இளைஞர்கள் எல்லாருமே ஆர்வமாக இருப்போம். நீங்கள் விநாயகர் சிலை வாங்கணும்னா நம்ம கள்ளக்குறிச்சி சுற்றி இருக்கிற கிராமத்துல இருந்து அனைத்து மக்களுமே இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் குறைந்த பிரைஸ் ரேட்டில் வாங்கிட்டு போகலாம். இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான சிலைகள் நீங்கள் வந்து பார்த்தா அது தெரியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான எல்லா கலர்ஸ்லுமே இங்கே விநாயகர் சிலை விற்பனை ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, நீங்கள் கருப்பு விநாயகர் கூட நீங்கள் வாங்கலாம். நிறைய விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விற்பனைக்கு இருக்காங்கங்க. உங்களுக்கு வாகனங்கள் தான் எந்த அளவுக்கு நீங்கள் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் சிலையை நீங்கள் வாங்கி இந்த வருடத்தோடைய விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க. நிறைய இளைஞர்கள் வந்துக்கிட்டு விநாயகருடைய சிலை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தச்சூர்ல அருமையாக இருக்கு. அழகான வண்ணத்தில் அடித்து அருமையாக இங்கே கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் சிலையை இது வரைக்கும் நீங்கள் புக் பண்ணலாம்னா மறக்காமல் இங்கே வந்து தச்சூர்லேருந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா தான் இங்கே சிலையை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்கும். இங்கே சிலையை பார்த்தீங்கன்னா ஒரு சிலையை பார்த்தாவே நீங்கள் இங்கே எந்த சிலை வந்து நீங்கள் வாங்கணுன்ற இங்கே விநாயகர் சிலை வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. என்ன ஊர்லேருந்து வந்திருக்காங்க கேட்டுக்கிட்டோம். என்ன ஊர்லேருந்து தம்பி வரீங்க?
பரிகத்துலேருந்து வந்திருக்கோம்.
உங்கள் பேர்?
மூர்த்தி.
இன்னைக்கு இப்போ எத்தனை அடி சிலை ஆர்டர் கொடுத்துருக்கீங்க?
ஆறு அடி.
ஆறு அடி.
ம்.
ஓகே ஓகே. இங்கே ரேட்லாம் வந்து குறைச்சி கொடுக்குறாங்களா?
ஆ, கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ நம்பர்லாம் வந்திருக்காங்க. கள்ளக்குறிச்சி சுற்று வட்டார மக்கள் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சிலை வாங்காமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் வண்டி எடுங்க, நம்ம தச்சூர் வாங்க. குறைந்த ப்ரைஸ் ரேட்டில் நீங்கள் விநாயகர் சிலையை வாங்கலாம். இந்த பண்டிகையை மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க. நம்ம வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கோண்ணா.
ஓகே, உங்கள் பேர்?
திலீப் அண்ணா.
எங்கே சிலை வாங்க வந்திருக்கீங்க நீங்கள்?
இங்கே தச்சூரில் வாங்க வந்திருக்கோண்ணா. இங்கே பார்த்துன்னு இருக்கோம் சிலைலாம்.
சிலைலாம் எப்படி இருக்கு?
சிலைலாம் சூப்பராக இருக்குண்ணா, எல்லாம் நல்லா இருக்கு.
Okay okay
black colour எல்லா கலரும் நல்லா இருக்குண்ணா.
ஓகே ஓகே. இப்போ சிலை நீங்கள் வாங்க வந்திருக்கீங்க.
சு ஆமாண்ணா.